தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் நூற்றி முப்பத்தி ஐந்தாவதாக திருப்பாம்புரம் ஸ்ரீ பாம்புரேஸ்வரர் ஆலயம். தீர்த்தம் ஆதிசேஷ தீர்த்தம். இத்தலத்திற்கு நம் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், சேக்கிழார், ஆதிசேஷன் முதலானோர் வந்து நம் இறைவனை வணங்கிச் சென்றுள்ளனர். நாகரசன் அதாவது ஆதிசேஷன் வழிபட்ட தலம் இது. எனவே இத்தலம் இப்பெயர் பெற்றது. ஆதிசேஷன் உலகை தாங்கும் சோர்வு நீங்கி நல்ல வலிமை பெற இறைவன் அருளை வேண்டி உலகிற்கு வந்து மகா சிவராத்திரி நாளில் முதற்காலத்தில் குடந்தை நாகேஸ்வரரையும், இரண்டாம் காலத்தில் திருநாகேஸ்வரரும் நாகநாதரையும், மூன்றாம் காலத்தில் திருப்பாம்புரம் பாம்புரேஸ்வரையும், நான்காம் காலத்தில் நாகூர் நாகேஸ்வரரையும் வழிபட்டு உடல் வளம் பெற்றதாக இத்தல வரலாறு கூறப்படுகிறது. நாகதோஷம் நீங்கவும் மகப்பேறு வாய்க்கவும் ராகு கேது போன்ற சர்ப்ப தோஷங்கள் விலகவும் இத்தலம் சிறந்த பிரார்த்தனை இடமாக விளங்குகிறது. பாம்பு வழிபட்ட தலம் இது என்பதால் இப்பொழுதும் இங்கு மூலஸ்தானத்தில் ஓரொரு காலங்களில் பாம்புகள் வந்து சென்று நம் இறைவனை வழிபட்டு செல்லுமாம். மேலும் இத்தலத்தில் பாம்பு கடித்து இறப்பவர்கள் இல்லையாம். இங்குள்ள வீடுகளில் பாம்புகள் வந்தாலும் யாரையும் தீண்டாமல் சாதாரணமாக போய்விடுமாம். திருச்சிற்றம்பலம்.